ஹரி நாடார்னு சொல்லி ஒரு பைத்தியம்.
அப்படி தவம் இருந்து பெற்றதுனால தான் நான் பிறந்த அந்த சமுதாயத்தையும் பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
ஹரி நாடார்ல ஹரின்ற பேர் யார் வச்சாங்கன்னா?
பேர் வந்து ஹரி கோபாலகிருஷ்ணன்.
இயற்பெயர் என்ன? ஹரி.
உங்க பேரை 3 தடவை திருப்பி சொல்லுங்க.
கோபால கோபால ஹரி கோபாலகிருஷ்ணன்.
நீங்களே தான். ஆமா, உங்களுக்கு அக்கா பொண்ணு இருக்கா?
எங்க அப்பா வந்து எனக்காக வச்ச பேரு ஹரி கோபாலகிருஷ்ணன்.
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
எங்க அப்பா பேரு அருணாச்சலம் நாடார்.
ஹரிநாடார் தவம் இருந்து வேண்டி விரும்பி இந்த சமூகத்துல
எங்க அப்பா தவம் இருந்திருக்காரு.
இவனை பெத்தானே அந்த கம்னாட்டி பையா, அவனை இழுத்துட்டோடா.
அவர் எதுக்குண்ணே?
கல்யாணம் முடிஞ்ச கையோட அன்னைக்கே அவனை செருப்பு கழட்டி மரத்துல 2 அடி அடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு இவன் இப்படி முளைச்சிருப்பானா? இல்ல இவன் இன்னைக்கு இப்படி பேசிருப்பானா?
எங்க அம்மா தவம் இருந்திருக்காங்க. நான் எங்க வீட்டுல 10வது பையன், 9 பேர் இறந்து போயிட்டாங்க. புரியுதுங்களா? அப்ப நான் என்னைய தவம் இருந்துதான் உண்மையிலேயே பெற்றிருக்காங்க.
குரு துலாத்திலையும் சூரியன் சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் மகரத்திலையும் இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு கேவலமான பிறப்பு. நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
அப்படி தவம் இருந்து பெற்றதுனால தான் நான் பிறந்த அந்த சமுதாயத்தையும் பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
அது பார்த்தாலே தெரியுது சார். சார் உங்க பேர் என்ன?
ஹரி கோபாலகிருஷ்ணன்.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ
தெரியுது சார்.
அப்படி தவம் இருந்து பெற்றதுனால தான் நான் பிறந்த அந்த சமுதாயத்தையும் பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தான் நீங்க.
இப்ப ஹரிநாடார் வந்து ஆஸ்திரேலியாவிலேயோ ஆப்பிரிக்காவிலேயோ பிறந்திருந்தால் அங்க என்ன கலாச்சாரம்,
அங்க ஒரு சாதியை உருவாக்கி அங்க சண்டைக்கு போயிருப்பீங்க.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
இந்த ஆணவ படுகொலைகளை வந்து தடுக்கணும் தடுக்கணும்னு சொல்லி நான் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு நானும் ஒரு மனுவே கொடுத்துருக்கிறேன்.
அந்த கதையை கேட்டீங்கன்னா மானங்கட்ட பொழப்பு.
என்ன அப்படின்னா, ஒரு 2 பேர் காதலிக்கிறாங்கிறது தெரிஞ்சா, கலப்பு காதல்னு தெரிஞ்சா, அதை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய அரசாங்கம் சன்மானம் கொடுக்கணும்.
நீ சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி உன் சொருவிக்கோ.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடியும்.
காதலிச்சு அந்த பையனுக்கு ஒரு 3 வருஷம் சிறை தண்டனையும், அந்த பெண்ணோட காதலும் உண்மைதான் தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு ஒரு வருஷமும் தண்டனைன்னு மட்டும் சொல்லட்டும். ஆணவ படுகொலை அதுக்கடுத்து நடக்குதுன்னா நீங்க சொல்லுங்க.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
எப்படி எப்படி இந்த ஒரு சிந்தனை?
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
அப்படி கேளும் அமைச்சர். சரித்திரத்தில் எப்படி இடம்பெறச் செய்வது என்று நினைத்துக் கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது.
இங்க பாருங்க, ஏன்னா நீங்க இப்படி பண்றீங்க?
அதாவது
இது எப்படி சிந்திக்கிறீங்க இதெல்லாம்?
இவ்வளவு டேலண்டட் ஆகிற, you are really a god gifted child. பாரம்ப.
என்ன, அந்த கல்வி அறிவு வரும்போது தான் நாம யார் அப்படிங்கிறதே நம்ம கண்டுபிடிக்க தோணும். அப்ப அரசாங்கம் பாரம்பரியம் என்னங்கிறத தேடி போகலாம். ஒவ்வொருத்தங்க தான் சார்ந்திருக்கக்கூடிய ஜாதி, குடும்பம், பாரம்பரியத்தை தேடி போக கூடாதா?
ஒரு பக்கத்து ஒரு நியாயம் இருக்குல்ல, அந்த நியாயத்தை நீங்க பார்க்கணும். நீங்க பேலன்ஸா பேசுங்க, ஒன் சைடா பேசாதீங்க.
அப்ப நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. எது நமக்கு செட் ஆகும், எது செட் ஆகாதுங்கிறது உங்களுக்கு தெரியுது. அதுதான் அந்த கல்வி அறிவுங்கிறது.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஆறாம் அறிவு அப்படிங்கிறது.
யோசிச்சிருக்கீங்கன்னா அப்ப உங்க மேல் மாடி எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கு அப்படிங்கறத யோசிக்க வேண்டியது.
அப்ப
கல்வி எதுக்கு தெரியுமா? எல்லாரும் ஒண்ணு போல இருக்கணும்.
ஒண்ணு போலதான் இருக்காங்க.
ஒண்ணு போல
யாரும் யாரும் மாறுபட்டுலாம் இல்லையே.
நான் சாதிக்கிறதுக்காக படிங்கப்பான்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம். சாதிக்காக படிச்சிருக்காங்கிறத நினைக்கும் போது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு.
எல்லாம் பாட புத்தகத்துல திறந்த உடனே என்ன இருக்கும் தெரியுமா? என்ன இருக்கும்னா
தீண்டாமை ஒரு பாவச் செயல்,
தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல்.
சரி, அத பண்ணுங்கன்னு Hari நாடார் சொல்லலையே.
இந்த ஜாதிக்கு பிறந்தோன்னு சொல்றதை விட இத சாதிக்க பிறந்தோன்னு சொல்லுங்கடா, நாடு உங்களுக்கு சல்யூட் அடிக்கும்.
அதை நீங்க செய்யுங்கன்னு Hari நாடார் ஊக்குவிக்கலையே.
பொண்ணு விட்டு பொண்ணு எடுத்துக்கலாம், நம்ம கலந்துக்கலாம்னு சொல்லலையே.
ஆண்ட பரம்பரைடா நானு, எவனுக்கும் பயப்பட மாட்டேன். மன்னர் வம்சம், உட்காந்து கரெக்டா இருந்துக்கணும்.
படிச்சிருந்தா தெரியும் கேனப்பைய.
என்ன சொல்றீங்க? எனக்கு தேவை பதவி, பணம், அதிகாரம் எல்லாம் இல்லை சார். ஏன் சன அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். அதுக்கு குறுக்க யாரு வந்தாலும் சரி தட்டி கேட்பேன்.